ஏப்ரல் மாதத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பனிப்பொழிவு. இது இரவு ஆல்மோஸ்ட் எயிட் தேர்ட்டி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பனி அந்த சில்னஸ் உணர முடியக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது. அந்த ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணீர் நீராவியாகி ட்ராவல் பண்ணுறத கொஞ்சம் டீப்பாக கவனிச்சோன்னா பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிளைமேட் நைட்டில். இது ஏரியோட மறுகரை, ஆள் அரவமற்ற ஒரு பகுதியாக சொல்லக்கூடிய கீழ்பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிம்கானா கிரவுண்டு அருகே இருக்கக்கூடிய பகுதி. கண்ணில் பார்க்குறதுக்கும் இதில் வீடியோ வகையில் பார்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. நேச்சராக பார்க்குறப்போ இது ரொம்ப மிஸ்மெரிசிங்காக இருக்குது, ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இதை வந்து ஒரு டிசம்பரோட அந்த பனி காலத்தை ஒப்பிடலாம், அந்தளவுக்கு வேறு லெவலாக இருக்குது. ஏப்ரல் மாத காலகட்டங்களில் இந்த மாதிரி ஒரு கூல் கூல் சில் கொடை அப்படின்றது அரிதினம் அரிதான ஒரு நிகழ்வு. பொதுவாக இது வந்து டிசம்பரில் அந்த வின்டர் சீசன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் தான் இந்த மாதிரி ஏரி நீர் ஆவியாகி ஒரு உறைநிலையிலிருந்து மீண்டு வரும். அது போன்ற ஒரு காட்சி இப்போது இந்த ஏப்ரல் மந்த் நடக்குதுன்றது ஒரு சிறப்பு. ஸோ கொடை எப்போதுமே அற்புதமானது, இயற்கை எப்போதுமே அதிசயமானது. இந்த இடத்துலையுமே அதை காணலாம். கீழ்பூமி ஜிம்கானா கிரவுண்டு.